Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, டிமார்ட் போயிட்டு வந்த ஒரு vlog தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்க ஆரம்பிங்க.
நான் டிமார்ட்டுக்கு போகலைங்க, என் ஹஸ்பண்ட் தான் போயிட்டு வந்தாங்க. அவங்க வாங்கிட்டு வந்த திங்ஸை நான் அவங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இதோ இது வந்து 3/4 ட்ராயர் மாதிரி 199ல் வாங்கியிருக்காங்க. 2 டிஷர்ட் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. 99 ருபீஸில் 2 டிஷர்ட் வாங்கியிருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா மளிகை ஜாமான்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. மோஸ்ட்லி நான் மளிகை ஜாமான் டிமார்ட்டில் தாங்க வாங்குவேன். ஆஃபர்டபுளாக இருக்கும், ப்ரைஸும் பரவாயில்லாமல் இருக்கும். அதனால ஸோ அதை நான் அங்கே தான் வாங்குவேன். பருப்பு ஐட்டம், துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு வாங்கியிருந்தாங்க. அப்புறம் இது மிளகா வத்தல் வாங்கியிருந்தாங்க. அப்புறம் வந்து இது நாட்டு சக்கரை, அப்புறம் பிஸ்கட் ஐட்டம்ஸ்லாம் வாங்குவோம். அது எல்லாமே பெரிய பேக்கேஜாக இருக்கும். இது வந்து இது மாவு, கோதுமை இல்லை மைதா மாவு இது. அடுத்து கோதுமை மாவு ஒரு 2 kg வாங்கினோன்னா ஒரு 15 டேஸ் கிட்ட ஓடிடும் நம்மளுக்கு. கடலை மாவு எல்லாமே அங்கேயே வாங்கிக்கிறது தான். அப்புறம் வந்து பிஸ்கட் ஐட்டம்ஸ்லாம் வாங்கினீங்கன்னா பெரிய பேக்கேஜாக வச்சுருப்பாங்க. அது பசங்களுக்கு டெய்லி ஸ்நாக்ஸு கொடுக்குறதுக்கு மார்னிங் சாப்பிட யூஸ் ஆகுங்க அது நம்மளுக்கு. அப்புறம் இது பொட்டுக்கடலை எல்லாமே ப்ரைஸ் பரவாயில்லாமல் தாங்க இருக்கும். வெளியில் வாங்குறத காட்டிலுமே கொஞ்சம் பரவாயில்லாமல் தான் இருக்கும். அதனால தான் 1 மந்த்துக்கு தேவையான க்ராசரிஸ் நான் எப்போவுமே அங்கே தான் வாங்கிக்குவேன். ஆயில் ஐட்டம்ஸு, அப்புறம் இது க்ளீனிங் ஐட்டம்ஸு எல்லாமே ப்ரைஸ் பரவாயில்லாமல் இருக்குங்க. மோஸ்ட்லி எல்லாமே அங்கே தான் நான் வாங்கிக்குவேன். இந்த தடவை ஆனால் அதெல்லாம் அவர் வாங்கலை, அவராக போய் வாங்கிட்டு வந்தனால அவருக்கு தெரிஞ்ச அளவுக்கு எது வேணுமோ அதை மட்டும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. நான் போனேன்னா எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துடுவேன். அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச ஐட்டம் மட்டும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இப்படி தாங்க இன்றைக்கி ஷாப்பிங் முடிஞ்சிருச்சு. வீட்டுக்குள்ளே ஒரு குருவி வந்துருச்சுங்க, ஒரு சிட்டுக்குருவி. ரொம்ப அழகாக இருந்துச்சு, குட்டியாக இருந்துச்சு. சரி, அதை உங்களுக்கு காட்டலான்னு தான் இந்த வீடியோ எடுத்தேன். அவங்க கையில் வச்சுருக்காங்க, அது பறந்துருச்சு. ஆனால் சட்டுன்னு நான் வீடியோ எடுத்துகிட்டே அது பறந்து போயிடுச்சு.
எடுத்துக்கிட்டு இருக்கப்ப.
பறந்து அவங்க அம்மா கிட்டே போயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.